அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனை சமகிரகமாக பார்க்கக்கூடிய சனி பகவான் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கும் சமகிரகமாக இருக்கிறார். ராசிக்கு சகாயமானவராகவும் சில மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நடுநிலை பெற்றவராகவும் பார்க்கக்கூடிய சனி பகவான் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. கண்டாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு வகையில் ஆட்சி பலத்தை இழந்து திருக்கணிதத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மிகவும் வலுவாக பாகியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைவது மிக பெரிய அளவில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் அதிக சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய ஏழரை சனியில் ஜென்ம சனி காலகட்டத்தை ஒப்பிடுவதை காட்டிலும் சற்று அதிக சிரமம் இந்த கண்டச்சனி காலகட்டத்தில் நிறைந்திருப்பதற்கான சூழல் உண்டுங்க. அதிலும் குறிப்பாக உறவுகளுக்கிடையே மன வருத்தம், வேதனை, பல்வேறு வகையான சிக்கல்கள் போன்ற அனைத்துமே நிறைந்திருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் உறவு பலப்படுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மென்மேலும் உயரக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கடந்த இரண்டரை ஆண்டுகள் மட்டுமல்ல, இதற்கு முன்பாக இருந்த கண்டச்சனியின் காலகட்டத்திலும் இரண்டரை ஆண்டுகள் படாத சிரமம் இருந்திருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது கடந்த ஐந்து ஆண்டுகள்ல ஏற்பட்ட சிரமம் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் முழுமையாக விலகிவிட்டதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி பாக்கியஸ்தானத்திற்குரிய பலன்களை கொடுக்க ஆரம்பித்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் விலகுகிறார். எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக அஷ்டம சனியின் பாதிப்புகள் முற்றிலும் விலகுகிறது. உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயம் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட அஷ்டம சனியால் ஏற்பட்ட அனைத்து வகையான பாதிப்புகளும் விலகுவதோடு உறவுகளுக்கிடையே மிக சிறந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்களும் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் பாக்கியஸ்தானத்தில் நுழையக்கூடிய சனியின் அமைப்பால் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. பொதுவாகவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர்தான் சனி பகவான். ஆனால் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நமக்கு நன்மை கொடுப்பதாக இருந்தாலும் தீமை கொடுப்பதாக இருந்தாலும் சனிக்கு நிகராக யாராலும் கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கெடுப்பதாக இருந்தாலும் தன்னற்ற முறையில் தன்னிகரற்ற முறையில் பல்வேறு வகையான மாற்றங்களை அதீதமாக மனித வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. இது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே மிக பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாகவும் வாழ பழத்தில் எப்படி ஊசி ஏற்றுவோமோ அதுபோன்று உங்களுடைய வாழ்வில் பைய பைய அனைத்திலும் பல சிரமத்தையும் அனைத்திலும் பல சிரமத்தை விளக்குவதாக இருந்தாலும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்ற நீதி தவறாத நடுநிலை கிரகமாக இருப்பவர்தான் சனி பகவான். எனவே அவருடைய இந்த மாறுதல் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டக சனி என்ற இந்த இடங்களில் சனி சஞ்சரிக்கும் போது உறுதியாகவே பல சிரமங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதில் ஒரு இடமான எட்டாம் இடத்தில் இருந்து விலகி ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைவது மிக பெரிய அளவுல சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது நல்ல பல வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திக்க முடியும் என்பதை திட்டவட்டமாக சனியினுடைய இந்த மாறுதல் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. எனவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிக பெரிய அளவுல மனித வாழ்வுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களில் ஒருவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியான குரு மற்றும் மங்களகாரகரான செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களையும் தவிர்த்து சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது சனி என்று துல்லியமாக சொல்லிவிட முடியும். அந்த வகையில் சனி பகவான் சாதகமற்ற அமைப்பில் அமர்ந்து பார்ப்பதை காட்டிலும் சாதகமான நன்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து மிக வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. சனி பகவான் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக இந்த மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. ஒன்பதில் அமர்ந்து மூன்று ஆறு பதினொன்றை பார்ப்பதால் அமோகமான நன்மையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும். எதை செய்தாலும் உன்னதமான வளர்ச்சியையும் மிக சிறப்பான வெற்றியையும் பெறுவதற்கான யோகம் நிறைவாக இந்த வேளையில் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் உறுதியாக கடகராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாக கிடைக்கிறது. எனவே தைரியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாக இந்த தருணத்தில் தொழில் வளர்ச்சி லாபம் நிறைந்தவையாக அமையும். எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. குறிப்பாக உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்ப்புகள் எளிதில் தானாக உங்களுக்கு நிறைவேறுவதற்கான யோகம் உண்டு. ஆறாம் இடத்தை பார்ப்பதால் எதிரிகள் விலகுவார்கள். எதிரிகள் நண்பர்களாக மாறுவதற்கான யோகம் நிறைவாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கடன் தொல்லை, ஆரோக்கிய தொல்லை போன்றவை முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் பொருளாதார நிலைமையை சீர் செய்வதற்கான யோகத்தை ஆறாம் இடத்தை வலுவாக பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் நிச்சயமாக கிடைக்க போகிறது. எனவே பொருளாதார ரீதியான உயர்வு தானாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. லாபஸ்தானத்தை சனி பார்ப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். வருமானம் இரட்டிப்பாக மாறக்கூடிய வகையிலும் நினைத்த காரியங்களை மகிழ்ச்சியாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. இந்த தருணத்துல பல்வேறு வகையான புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் போன்றவை மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை நிச்சயமாக தேடி வருகிறது. ஆனால் அதே வேளையில் முழுமையாக அஷ்டமசனியின் ஆதிக்கம் விலகாத இந்த தருணத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் சனி பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனிக்கிழமையில் மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் அன்னதான உதவி அல்லது தங்களால் இயன்ற சிறு உதவியாவது மற்றவர்களுக்கு செய்யுங்கள். சனிக்கிழமை செய்யும் போது மகத்தான புண்ணியமும் மகத்தான வளர்ச்சியும் தானாக தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நன்மைகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். எனவே கடகராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும்.